ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடையில வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன சொல்கிறேன்றதை உங்களுக்கு அப்போ தான் புரியும். நிறையா பையர்ஸ் வந்து எனக்கு ஒரு செவல் மண் வேணும்னுவீங்க, அதில் கேணி சர்வீஸ் வேணுன்றீங்க. நல்ல இடம். அதாவது தார் ரோட்டு மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் இருக்கும். பாதை வந்து மண் பாதை தான். இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். டோட்டல் எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 33 ஏக்கர். 33 ஏக்கருமே நல்ல செவல் மண் தான். அதில் 10 ஏக்கர் மட்டும் தென்னங்கன்று போட்டு இந்த வாழை வச்சுருக்காங்க. மிச்சம் பூரா எம்டி லேண்டு தான். மண்ணை பார்த்தீங்கன்னா காலை வாசலுக்கே போடலாம், அப்படி ஒரு மண். நல்ல செவல் மண், ஒரு கல் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பான இடம். தென்னங்கண்டே எப்படி வருது பாருங்கள். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் நல்லா காய்ப்பில் இருக்குது. இந்த தோட்டத்துக்கு ஒரு கேமரா ஒன்று மாட்டிருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம வத்தலக்குண்டு பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடத்த வந்து நல்லா ப்ராப்பராக சர்வே பண்ணி வச்சுருக்காரு. பூராமே ட்ரிப்பு லைன் தான். தோட்டத்துக்கிட்ட இது கொஞ்சம் மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நட்டுருக்காங்க. அதுக்குன்னு ட்ரிப்பு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, ஒரு போர் ஒன்று இருக்குது. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி சும்மா ஒரு 10 அடியிலே தண்ணி கிடக்கு. அந்த அளவுக்கு தண்ணி நல்லா நிறைஞ்ச பூமி. கிணறை காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் கம்மி, நல்லா தெளிவாக கிடக்கு. நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்து பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டிருக்காங்க. நல்ல சிறப்பான இடம். நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வாங்கி சொந்த தேவைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா இந்த இடம் வந்து வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. நிலத்தடி நீர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு ஆத்தூர் டேமில் மழை பெஞ்சு தண்ணி வந்தால் இந்த ஏரியாவுக்கு வந்துடும். அதே போல் நம்ம கொடைக்கானல்லேருந்து பேஞ்சு வர்ற தண்ணி மஞ்சளாறு டேம்னு சொல்லியிருக்கு. அந்த மஞ்சளாறு டேம் தண்ணி இந்த லேண்டை ஒட்டி தான் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் போகும். குளங்கள் வந்து நிறைய குளங்கள் இருக்குது, சுற்றி சுற்றா குளங்கள் இருக்குது. அதனால் தண்ணி சோர்ஸு இந்த ஏரியாவில் குறையாது. 10 ஏக்கர் போக மிச்சம் வந்து 23 ஏக்கர் வந்து எம்டியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான் இருந்தது. எம்டி லேண்டும் அதே நல்லா செவல் மண் தான். இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயம் பண்ணலாம்ன்றதுக்காக இவங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் டெவலப் ஆனோடனே அப்புறம் அடுத்து அங்கிட்டு கண்டு போடுறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. இதுக்கு விலை என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 25 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நேரில் வந்து சிட்டிங்கில் உட்காந்தா மட்டும்தான் குறைச்சி பேச முடியும். நல்ல சிறப்பான இடம். மண் வந்து அப்படி ஒரு மண். இடையில ஒரு ஓடை ஒன்று இருக்குது. இது அந்த ஓடை தான். மலையில் அந்த பக்கத்தில் இருக்க கரட்டுகள்லாம் பேஞ்சு வர்ற தண்ணி இதில் வந்து கிராஸ் ஆகி தான் போகும். நல்ல சிறப்பான இடம். உங்களுக்கு இந்த இடத்த முழு தகவல் வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த விசிட் பண்ணுறோம். மண்ணை பாருங்கள். மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண்ணுங்க. அது கட்டி தான் கிடக்கு, கல் கிடையாது. தென்னங்கன்றுகள் பூராமே நல்லா பராமரிப்பில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல எல்லாம் பாலை அடிச்சிடும். நாட்டுக்கன்று தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி தேங்காய் ரேட்டு பார்த்திங்கன்னா குண்டக்கா மண்டக்கா போயிட்டுருக்கு. இப்படி ஒரு ஐட்டம்லாம் வச்சு வந்து அதை நமக்கு கை கொடுத்துச்சுன்னா நல்லா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு விவசாயங்கள் வந்து நல்லா உன்னிப்பாக பார்க்குறாரு. நல்லா கவனத்தோடு பார்க்குறதுனால தான் இந்த தென்னங்கன்றுகள்லாம் அப்படி பராமரித்து வச்சுருக்காங்க.